திருவள்ளூர் மாவட்டம் போரூர் தெல்லியார் அகரம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான சில்பா என்பவர் திருநங்கை போரூர் பகுதியில் தங்கி பாலியல் தொழில் செஞ்சு வந்திருக்காரு. வழக்கம் போல நேற்று இரவு பூந்தமல்லி சர்வீஸ் சாலையில் நின்று பாலியல் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அவரிடம் வந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் அவருடன் தனிமையில் இருக்க பணம் கொடுத்து அருகில் உள்ள குடோனுக்கு அழைத்து சென்றிருக்காரு. பிறகு காலையில் அந்த குடோனில் சில்பா மட்டும் தலையில் பலத்த காயத்துடன் சடலமாக கிடந்திருக்காங்க. இதனை பார்த்து அந்த குடோனின் காவலாளி போலீஸுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் திருநங்கையின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சு விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் அந்த வட மாநிலத்தவரை கைது செய்து விசாரித்ததில் அவருடைய பெயர் துர்ஜான் என்பதும் அவருக்கு இருபத்தி ரெண்டு வயதாகுது என்பதும் தெரிய வந்திருக்கு. இவர் லோட்மேனாக பணியாற்றி வந்ததும் தெரிய வந்திருக்கு. நேற்று முன்தினம் இரவு சாலையில் நின்று கொண்டிருந்த திருநங்கையுடன் தனிமையில் இருக்க அவருக்கு பணம் கொடுத்து அருகில் இருந்த குடோனுக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அப்போது சில்பா வாலிபர் பாக்கெட்டில் இருந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை வலுக்கட்டாயமாக பறிச்சிருக்காங்க. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஆத்திரம் அடைந்த வாலிபர் அருகில் இருந்த கட்டை எடுத்து சில்பாவின் தலையில் தாக்கி அவரை கொலையும் செஞ்சிருக்காரு. பாலியல் தொழிலில் ஈடுபட்ட திருநங்கை பணம் பறித்ததால் வட மாநிலத்தவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.